ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா 5 1 5 காம்போ offer ல இப்போ ட்ரெண்டிங்ல பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்டது செம்ம சூப்பராக வந்து போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. Thank you every one, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ என்னோட பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தரம் ஒன்றே தாரகம் மந்திரம். குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுத்தோம்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும் சோஷியல் மீடியாவில் அப்படிங்கிறது கான்செப்ட் வச்சு தான் எல்லாருமே வாரண்டி பேஸ்டு, அதுக்கப்புறம் இன்னும் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து ட்ரெண்டிங்கில் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ ஏன் இதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், இப்போ ப்ராடக்ட்ஸை பற்றி ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா என்னுடைய சேனல் மூலியமாக நீங்கள் வியூ பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த எல்லா விதமான ப்ராடக்ட்ஸுமே நமக்கு இருக்குது. ஈவன் பார்த்தீங்கன்னா காருக்கு வெளியே மாட்டக்கூடிய ஃபிளாகு, வாட்டர் ப்ரூஃப் ஃபிளாகு, அதுக்கப்புறம் வந்து கஸ்டமைஸ்டு ஃபிளாகு, இந்த மாதிரிலாம் ஃபிளாக் எல்லாமே நமக்கு ரெடியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இந்த ஃபிளாக் பாருங்க, இது ஒன்று போதும் பேர் சொல்றதுக்கு. கிளிட்டரிங்ல எப்படி இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே ஷைனிங்காக இருக்கும். அப்படியே மழை பெஞ்சாலும் ஒன்றாகாது, வெயில் பட்டாலும் ஒன்றாகாது. ஒரு மினிமமாக ஒரு 6 மந்த்து லைஃப் நல்லா வருது. அதே மாதிரி காருக்கு உள்ளே வைக்கக்கூடிய ஃபிளாகு இந்த மாதிரி டைப்ல வேணும்னா கூட கண்டிப்பாக சொல்லுங்க, சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த மாதிரி கீ செயின்ஸ். நீங்க ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க அப்படின்னாக்க, இப்போ ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க அப்படின்னாக்க பாருங்க, டாக்டர், அட்வொகேட் இந்த மாதிரி லோகோ போட்டு வர்றதுன்னா இந்த மாதிரி சொல்லுங்க, சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கீ செயின்ஸ்ல கேப்டன் சார் ஒரு பக்கம் ஃபேமிலியோட இருக்கும், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேப்டன் சார் மட்டும் இருப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஃபிளாக் எல்லாம் கூட சொல்லுங்க, சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி ஐடி கார்டு அது எல்லாமே இருக்குங்க நம்ம கிட்ட. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ் எது வேணாலும் சொல்லுங்க, சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி பெட்ரோல் டீசல் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வந்து நம்ம கிட்ட மட்டும் தான் கிடைக்கும். இந்த மாதிரி எப்படி பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ப்ரீமியமாக இருக்கும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 300 rupees, 200 rupees price ரேஞ்சில் இருக்குது. பின்னாடி 3M டேப்போடு வந்து குவாலிட்டியாக இருக்கும். எப்பவுமே குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். ஈவன் பார்த்தீங்கன்னா நம்ம கார் அக்சஸ் ஷாப்புக்குமே இந்த மாதிரிலாம் கொடுக்குறோம். இந்த மாதிரிலாம் கொடுக்குறோம். ஏடிஎம்கே, டிஎம்கே, இந்த பிஜேபி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விசிகே, டிவிகே எல்லாத்துக்குமே நம்ம வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கனால தான் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் ஸ்டிக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காட்டுற பாருங்க, இதெல்லாம் நம்முடைய ப்ராடக்ட்ஸ் தான்.
நம்ம ஏதோ சும்மா வீடியோஸ்க்காக போடுறதெல்லாம் கிடையாது. நம்மகிட்ட இருக்குது, எல்லாம் ரெடி ஸ்டாக் இருக்குது, ரெடியா பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணி விடுங்க, அதான் ரொம்ப முக்கியமானது. நாங்கள் எங்க பிராண்டுடைய நேம் போட்டு தான் நாங்கள் பண்றோம். இதெல்லாம் பியூர் ஸ்டிக்கர் இருக்கும், கார் ஆக்சி ஷாப்ஸ் நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி பண்றோம். இன்னொன்று டிஜிட்டலா எதிர்பாராத லெவல்ல இந்த மாதிரி பண்ணிருக்கோம். ஒரு பிரம்மாண்டமா ஒரு நல்ல குவாலிட்டியா ஒரு ப்ரீமியமா வந்து தார் வண்டி இருக்குது, BMW வண்டி இருக்குது, ஆடி வண்டி இருக்குன்னா இந்த மாதிரி பண்றோம். இது மாதிரிலாம் போட்டு கொடுப்போம். ஸோ இதெல்லாம் வந்து கார் ஆக்சசரி ஷாப்ல கொடுக்குறது. இண்டிவிஜுவல் பீசஸ் வேணும் கூட சொல்லுங்க. இல்ல நீங்க இருக்கிற லொகேஷன்ல எங்களுடைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த லொகேஷன் நேம் சொல்றேன், அந்த ஷாப் நேம் சொல்றேன், அங்க நீங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much. நன்றி, வணக்கம். இது நான் உங்கள் ராஜ்குமார் தான். பாய்.